தொண்டை மற்றும் கால்நடை மருத்துவர்களின் பாதுகாவலர். மருத்துவராக பணியாற்றி ஏழைகளின் இதயத்தில் நீங்கா இடம் பிடித்தவர். இவருடைய திருவிழா அன்று 2 மெழுகுத்திரிகள் எக்ஸ் வடிவ சிலுவை அடையாளம் போன்று தொண்டை பகுதியில் வைக்கப்பட்டு ஆசீர்வாதம் வழங்கப்படுவது பாரம்பரிய மரபாக இருந்து வருகிறது. ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித பிளாசியுஸ். பிப்ரவரி 3ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித பிளாசியுஸ்? சிறந்த பண்புகளுக்கு உரியவரான புனித பிளாசியுஸ் துருக்கி நாட்டில் செபஸ்தே நகரின் ஆயராக பணியாற்றியவர். கிறிஸ்தவர்களை மிக கொடூரமாக துன்புறுத்தி அதில் இன்பம் காணும் ஆளும் வர்க்கத்தினருக்கு மத்தியில் இவருடைய மறைபணி அமைந்திருந்தது. அரசர்களின் கொடூரத்தனம் அதிகமான பொழுது தப்பி காட்டுக்குள் சென்று தங்கியிருந்தார். புதுமைகள். கிபி 5ஆம் நூற்றாண்டின் இறுதியில் அல்லது 6ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் வாழ்ந்த ஏடிஎஸ் என்பவருடைய மருத்துவம் சார்ந்த எழுத்துக்களில் பிளாசியுஸ் பற்றிய தகவல்கள் நமக்கு கிடைக்கிறது. ஏடிஎஸ் தம்முடைய குறிப்பில், வனத்திற்குள் இருந்த பிளாசியுஸ் அங்கிருந்த குகையில் தங்கியிருந்தார். அவருடைய கருணை மிகுந்த முகத்தை கண்ட விலங்குகள் அவருடைய அருகில் வந்து அமர்ந்தன. அவைகளுக்கு ஏற்பட்ட நோய்களை இவர் கனிவோடு குணப்படுத்தினார். தன்னிடம் வந்த நரியிடம் பன்றி ஒன்று வலையில் சிக்கி துயரத்தில் இருப்பதாகவும் அதனை விடுவிக்குமாறும் கூறினார். பிளாசியுஸ் சொன்னதை ஏற்ற நரி விரைந்து சென்று பன்றியை வலையிலிருந்து விடுவித்தது. சிறுவன் ஒருவனது தொண்டையில் மீன்முள் மாட்டிக்கொண்டது. அச்சிறுவனின் தாய் பிளாசியுஸிடம் தன்னுடைய மகனை தூக்கி வந்தார். சுகம் கொடுத்து தன்னுடைய பிள்ளையை காப்பாற்ற அழுது அங்கலாய்த்தார். அவருடைய அழுகையை கண்ட பிளாசியுஸ் அவனுக்கு அற்புதமாய் குணம் கொடுத்தார். மறைசாட்சியாய் பிளாசியுஸ் வாழ்ந்த காலத்தில் கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டார்கள். அந்த சமயம் முதலாம் கான்ஸ்டன்டைன் பேரரசின் மேற்கு பகுதியிலும் பேரரசர் லிசினியஸ் கிழக்கு பகுதியிலும் இணை பேரரசர்களாக இருந்து ஆட்சி செலுத்தி வந்தார்கள். அந்த காலகட்டத்தில் கிபி 313 இருவரும் இணைந்து மிலான் நகர அரசாணை ஒன்றை வெளியிட்டார்கள். அதில் ரோமை பேரரசு சமய சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ளும் என உறுதி கூறப்பட்டது. ஆனால் தான் வெளியிட்ட அரசாணையையே லிசினியஸ் மீறினான். கிறிஸ்தவர்களை வதைத்தொழித்தான். அப்போது கப்பத்தோசியாவின் ஆளுநராக இருந்த அக்ரிகோலாஸ் என்பவர் பிளாசியுஸை கைது செய்தார். துன்புறுத்தி சிலைகளுக்கு வணக்கம் செலுத்த வற்புறுத்தினார். ஆனால் கடைசி வரை பிளாசியுஸ் இணங்காதால் நைய புடைத்து சிறையில் அடைத்தான். பட்டினியால் வதையுற்ற பிளாசியுஸிற்கு இவர் காப்பாற்றிய பன்றியின் உரிமையாளர் யார் கண்ணிலும் பட்டுவிடாமல் உணவளித்து வந்தார். ஆத்திரம் குறையாத ஆளுநர் மீண்டும் வந்து கூர்மையான ஆணிகள் நிறைந்த தடியினால் அடித்து பிளாசியுஸை காயப்படுத்தினான். அப்படியும் ஆத்திரம் அடங்காமல் கிபி 316 தலையை வெட்டி கொலை செய்தான். புனித பிளாசியுஸ் பற்றிய புகழ் 11 மற்றும் 12ஆம் நூற்றாண்டுகளில் ஐரோப்பாவில் மிக வேகமாக பரவியது. இன்றும் கூட இவருடைய விழாவின் பொழுது தொண்டை மந்திரிக்கும் வழிபாட்டுச் சடங்கு முறைகள் இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி நாடுகளில் நடைமுறையில் இருக்கிறது.